ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் பட்ஜெட் ஹோம்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஒரு ரெண்டாயிரத்தி அறுநூற்றி எண்பது சதுரடி இடத்துலங்க. கீழேயே வந்து இடம் ஒரு மனை ஒரு மனையை விட கொஞ்சம் கூட ரெண்டாயிரத்தி அறுநூற்றி எண்பது சதுரடியில் வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பதுலேருந்து அறநூறு சதுரடி இடத்துல பில்டிங்காக ஒரு மூணு பெட்ரூம், ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம் பத்துக்கு பதினாறு, இன்னொன்று பத்துக்கு பத்து மாஸ்டர் பெட்ரூம் தான் போட்டிருக்காங்க. மொத்தம் மூணு பெட்ரூமு. இந்த வீடை எங்கே அமைஞ்சிருக்கு, இந்த வீட்டை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் நேரம் கிடைக்கும்போது பார்த்துக்கலாம். நம்ம சேனலுக்கு ஆதரவு தருகின்ற அனைத்து நல் உள்ளங்களுக்கும் ஒரு தடவை நன்றியை தெரிவித்து இந்த வீட்டை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து எங்கே அமைஞ்சிருக்குன்னா, செட்னாங்கம்பட்டி போகிற வழியில் திண்டுக்கல் டு அறிவுத்திருக்கோயில், அறிவுத்திருக்கோயிலேருந்து இபி காலனி, இபி காலனியை தாண்டினோன்னே நாலு ரோடு பிரியும். அந்த லொக்கேஷனில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இது முழுக்க முழுக்க பட்ஜெட் ஹோம் சார்பாக கட்டி விற்கிற வீடுகள். இதுக்கு இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கமிஷன் கொடுக்க தேவையில்லை. நீங்கள் நேரடியாகவே நம்ம பேசிக்கலாம். மொத்த சதுரடின்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி அறுநூற்றி எண்பது சதுரடி வந்து இடத்துல வந்து ஒரு ஆயிரத்தி அறநூறு சதுரடி பில்டிங்கை வந்து நம்ம கட்டியிருக்கோம். விலை வந்து அறுபத்தி எட்டு லட்ச ரூபாய் சொல்லியிருக்கோம். விலையும் குறைச்சி பேசிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்தோட வீட்டோட ஃபுல் டீட்டெயில் வந்து பார்த்துக்கலாம். இது வந்து வீட்டோட கார் பார்க்கிங் சைஸ் வந்து நம்மளுக்கு பதினாறுக்கு பதினாறுங்க. ரெண்டு கார் நிப்பாட்டிக்கலாம். அது அது மாதிரி தான் வந்திருக்கு. அதேமாதிரி கலரும் நம்மளுக்கு சூப்பராகவே நம்மளுக்கு கிரே அண்ட் ஒயிட்டில் வந்து நம்ம டைல்ஸ் ஒட்டியிருக்கோம். ரெண்டுக்கு ரெண்டு தான். அதே மாதிரி த்ரீ பேஸ் கனெக்ஷனுக்கு நம்ம இபி வயரிங் வந்து நம்ம அந்த ஆப்போசிட்டில் போஸ்ட்டில் வந்து நம்ம இழுத்து வச்சாச்சு. இந்த லொக்கேஷனை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல வந்து செப்டி டேங்க் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். வெளியில் வந்து நம்மளுக்கு இதை வச்சு எடுக்கிற மாதிரி, நம்ம வண்டி வச்சு வெளில வச்சு எடுக்கிற மாதிரி. இதில் இந்த வீட்டில் பெனிஃபிட்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃப்ரண்டேஜ் வந்து நம்மளுக்கு இருபத்தி மூணு அடி ரோடுங்க. நம்ம ஏழு ஆல்ரெடி அது ரோடுங்க. அதுலேருந்து என்ட்ரன்ஸ் வந்து நம்மளுக்கு இருபத்தி மூணு அடி ரோடு. வீட்டோட எலிவேஷனை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. அதுமாதிரி வீடியோ பார்த்து பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். ஏன்னா பார்க்குறவங்க லைக் பண்ணால் தான் நம்ம சேனல் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். வீட்டோட எலிவேஷன் நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ வந்து இதோ இந்த வீட்டோட இடம் வந்து எவ்வளோ அளவு இருக்குன்னா, நம்ம வீட்டை சுற்றியே நம்மளுக்கு காம்பவுண்டு வைக்கிற அளவுக்கு. இந்த இப்போ நம்ம கீழே ஒரு கல் இருக்குல்ல, இந்த லொக்கேஷன்லேருந்து அந்த பேக்கில் வந்து பேக் சைடு வந்து ஒரு கல் கம்பியலி போட்டிருக்காங்களா அது வரைக்கும் இந்த இந்த நெட்டுமே நம்ம இடம் தான். செப்டி டேங்கு இந்த முறையில் இருக்குது. அதே மாதிரி வீட்டுக்கு அந்த சைடும் நம்மளுக்கு இடம் விட்டு தான் கட்டியிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ரோட்டில் இருந்து அஞ்சாவது ஃப்ளாட்டு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணியிருக்கிற செக்ஷனை பார்த்தா உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த க்ளீன் பண்ணியிருக்க செக்ஷன் மண் அடிச்சிருக்கிறது பூராமே நம்ம இடம். வீட்டை விட்டு தனியாகவே நம்மளுக்கு வந்து இடம் இருக்குது. ஃப்ரண்டேஜ் வந்து இருபத்தி மூணு அடி ரோடு. திசைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த வீடு வந்து இருவ மேற்கு பார்த்த இடத்துல பியூராக வடக்கு வந்து திருப்பி வச்சுருக்கோம். பக்கத்துலேயே வந்து நம்மளுக்கு கோயில் இருக்குங்க. கோயில் வந்து பக்கத்துலேயே இருக்குது, மூகாம்பிகை கோயில். நீங்கள் பார்க்குறது வந்து மூகாம்பிகை கோயில், அம்மன் கோயில். நல்லாயிருக்கும், எப்பயுமே விசேஷமாக இருக்கும் வெள்ளி செவ்வாய். இப்போ இந்த வீடு வந்து நேரடி விற்பனை. நம்ம பட்ஜெட் ஹோம்ஸில் நம்ம நண்பர்கள் கட்டின நம்ம நேரடி விற்பனையில் நம்மளுக்கு நம்ம தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த வீடை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நேரடியாகவே கமிஷன் தர தேவையில்லை. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நேரடியாகவே பேசிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அறுபத்தி எட்டு லட்ச ரூபா சொல்கிறோம், விலையும் குறைச்சி பேசிக்கலாம். இப்போ வீட்டுக்குள்ளே போய் மித்த டீட்டெயில் பார்க்கலாம். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், என்ட்ரன்ஸ் வந்து இரும்பு கேட்டு வந்து நம்மளுக்கு நாலரை அடிக்கு சாரி அஞ்சரை அடிக்கு வந்து நம்மளுக்கு இரும்பு கேட்டு போட்டாச்சு. எலிவேஷனும் வந்து நம்ம நிப்பான் பெயிண்ட் தான் அடிச்சிருக்கோம். கலர் வந்து அஞ்சு வருஷத்துக்கு மங்காது. வீட்டில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்மளுக்கு மாடுலர் கிச்சன் மட்டும் போடலை, அதை அதை விட்டுட்டு மீதி எல்லாமே வந்து நம்ம பண்ணியாச்சு. உடன் ஒர்க்கெலாம் போட்டாச்சு, டிவி ஷோகேஸ் பண்ணியாச்சு. நம்ம நிற்கிறது இப்போ கார் பார்க்கிங் ஏரியாவில். கார் பார்க்கிங் சைஸ் வந்து பதினாறுக்கு பதினாறு. அங்கேயுமே நம்ம வந்து டிசைன் வந்து பால் சீலிங் வந்து டிசைன் வந்து லைட்டாக கொடுத்துருக்கோம். கலரை பொறுத்த வரைக்கும் வாட்ரு வாட்டர் ப்ளூ, ஐஸ் பச்சை இந்த மாதிரி தான் நம்ம கொடுத்துருக்கோம். வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் நுழையும் போதே நம்மளுக்கு இரும்பு கேட்டு வந்து நம்ம போட்டாச்சு. சேஃப்டி கேட்டு வந்து இங்கேயுமே நம்ம ஒன்று பண்ணியிருக்கோம். இதை தாண்டி தான் நம்ம வந்து உள்ளே போவோம். இது வந்து இங்கே வந்து நம்ம கிரானைட்டில் வந்து நம்ம இது பண்ணியாச்சு. லாப நஷ்ட கணக்கில் நம்ம போட்டிருக்கோம். இங்கே ஒரு டேப்பு வீட்டுக்குள்ளேருந்து வந்துட்டு போனால் களை கழுவிட்டு போகிற மாதிரி நம்ம வெளியில் வந்து ஒரு டேப் போட்டு கொடுத்துருக்கோம். வெளியில் வந்து இந்தியன் ரெஸ்ட் ரூமுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் பியூராகவே வீடு வந்து வடக்கு திசையில் திருப்பி வச்சுருக்கோம். இப்போ வீட்டிலேருந்து வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு வெளியில் வந்து எட்டி பார்த்தோன்னுமே நம்ம கோயில் வந்து நல்லா தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது மூகாம்பிகை கோயில். இதுக்கு பின்னாடி வந்து பேக் சைடு இருக்கிறது வந்து சீனிவாச பெருமாள் கோயில். ஆ இப்போ தெரியுது வந்து பேக் சைடு வந்து மலை மாதிரி தெரியுது இல்லைங்க, அது வந்து சீனிவாச பெருமாள் கோயில். இது வந்து நம்மளுக்கு மூகாம்பிகை கோயில். நம்ம வீட்டை ஒட்டி வராது, வீட்டிலேருந்து ஒரு பத்து ஃப்ளாட் தள்ளி தான் வரும். மாடிப்படியை பொறுத்த வரைக்கும் நம்ம மூணே முக்கால் அடிக்கு நம்ம அகலமாகவே கொடுத்துருக்கோம். அதேமாதிரி மாடிப்படியை நம்ம சீலிங் வந்து கூலிங் ஷீட் போட்டு நம்ம அடைச்சி கொடுத்துட்டோம். தண்ணி வந்து இந்த வழியாக வராது, கீழே வீட்டுக்குள்ளே தண்ணி வராது. வீட்டோட ராஜ நல்லா தேக்கில் தான் பண்ணியிருக்கோம். அங்கேயுமே நம்ம கிளா கிரானைட்டில் வந்து நம்மளுக்கு ஸ்டெப்ஸும் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்த கதவை பொறுத்த வரைக்கும் தேக்கு தான், நம்ம தேக்கு குமிழில் பண்ணி வச்சுருக்கோம். ஜன்னல் தட்டி போகாமல் வேம்புங்க, ஜன்னல் தட்டி போகிறா வேம்பு. வீட்டோட ஹால் சைஸு நம்மளுக்கு இருபத்தி ரெண்டுக்கு பதினாறுங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இருபத்தி ரெண்டுக்கு பதினாறு ஹால் பெருசாகவே தான் இருக்கும். அதேமாதிரி ஜன்னலுமே நம்ம இப்போ காத்தோட்டத்துக்காக ரெண்டு வச்சாச்சு. அதேமாதிரி பால் சீலிங் நம்ம கலரும் நம்ம சூப்பராகவே கொடுத்துட்டோம்.
இப்போ வீட்டை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் நம்ம எதுனாலும் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு எப்படி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணி நம்ம பண்ணிக்கலாம். டிவி ஷோகேஸ் வந்து நம்மளுக்கு ஆல்ரெடி வயரிங்கோட பண்ணியாச்சு. வயரிங் எல்லாமே நம்ம நீங்கள் புதுசாக வந்து இந்த வீட்டுக்கு எந்த வேலையும் செய்ய தேவையில்லை. ஸ்பீக்கர் அவுட்புட்டாக இருக்கட்டும், டிவி கனெக்ஷனுக்கு வைக்கிற இதாக இருக்கட்டும், எல்லாமே வந்து நம்ம பண்ணியாச்சு. ஆமாம், இந்த வீடு வந்துமா அறுபத்தெட்டு லட்ச ரூபா. இபி காலனிக்கு அடுத்து பக்கத்தில் இருக்குமா. ப்ரைஸ் கேட்டிருக்கீங்க அறுபத்தெட்டு லட்ச ரூபா. அதேமாதிரி வீடியோ பார்க்குறீங்கன்னா ஒரு லைக் பண்ணியிருங்கம்மா, நல்லாயிருக்கும். இந்த ஜ கதவை பொறுத்த வரைக்கும் நம்ம தேக்கில் தான் பண்ணியிருக்கோம். டிசைன் வந்து பாருங்கள், எல்லாத்துக்கும் பிடிக்கிற கலரில் தான் பண்ணியிருக்கோம். ஹாலை பொறுத்த வரைக்கும் எல்லாமே நாலுக்கு மூணு நாலுக்கு மூணு சைஸில் வந்து நம்மளுக்கு விண்டோ வந்து மூணு வச்சுருக்கோம். ஆப்போசிட் ரெண்டு, இந்த சைடில் ஒன்று. அப்படி இருக்கும்போது காற்றோட்டம் வந்து பெஸ்ட்டாகவே இருக்கும். இதில் ஒரு ஆப்ஷன் இருக்குது, நம்ம இந்த கே வீட்டுக்கு வெளியில் போய் யார் வர்றாங்கன்னு பார்க்க தேவையில்லை. இங்கேருந்தே வந்து நம்ம கேட்டு வெளியில் யார் வர்றாங்க போகிறாங்க, அதே மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். வெளில யார் வர்றாங்க போகிறாங்க, சேஃப்டி பர்பஸும் நல்லாயிருக்கும். இங்கே பொறுத்த வரைக்கும் நம்ம பூஜை ரூமுக்கு நம்ம இங்கே நம்ம வந்து அலர்ட் பண்ணியாச்சு. பூஜை ரூம் வந்து இங்கே வந்து நம்மளுக்கு தனியாகவே கபோர்டு ஒர்க்கு நம்ம பண்ணியிருக்கோம். டிசைனும் இங்கே நம்மளுக்கு தேவைங்க. இது வந்து எப்படின்னா செல் ஸ்டாண்டு, செல் வைக்கிறதுக்கு, சார்ஜர் போடுறது வைக்கிறது எல்லாமே தொங்க விடாமல் வைக்கிறதுக்கு இது ஒரு ஆப்ஷனாக பண்ணியிருக்கோம். இது கன்னிமூலை ஓரத்தில் இங்கே மாஸ்டர் பெட்ரூம். இந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கு ரெஸ்ட் ரூம் வராது. கன்னிமூலையில் நம்ம ரெஸ்ட் ரூம் போடக்கூடாதுல்ல, அதனால் இங்கே ரெஸ்ட் ரூம் வராது. அதுக்கு பதிலாக தான் அவுட் சைடு ஒன்றும் ரெண்டு பெட்ரூமுக்கும் தனித்தனியாக கொடுத்துருக்கோம். ஜன்னல் பொறுத்த வரைக்கும் ரெண்டு. அதேமாதிரி செல்ஃபு எல்லாமே அப்படியே நம்மளே ஒரு அரை அடி மேலே ஏற்றி வச்சு தான் பண்ணியிருக்கோம். ஏன்னா இடத்தோட அளவு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்காண்டி நம்ம செல்ஃபை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கீழேருந்து மேலே ஏற்றி தான் வச்சுருக்கோம். இதை பொறுத்த வரைக்கும் நம்ம ரெடிமேட் டோர் தான் பண்ணியிருக்கோம். வேறு சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணணுன்னா நீங்கள் பேசிட்டு பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அறுபத்தெட்டு லட்ச ரூபா தான் சொல்லி கோட் பண்ணியிருக்கோம். வேறு கிச்சன் வித் டைனிங் ஹால் நம்மளுக்கு பத்துக்கு பதினாறு. கிச்சன் வித் டைனிங் ஹால் வந்து இந்த இடத்துல வந்து டைனிங் ஹால் போட்டுக்கலாம். அங்கேயுமே நம்மளுக்கு விண்டோ வச்சு நம்மளுக்கு வாஷ் பேசன் ஒன்று வச்சுருக்கோம், செல்ஃப் ஒன்று வச்சுருக்கோம். இதில் வந்து மாடுலர் கிச்சன் போடலாம். உங்களுக்கு தேவைன்னா நம்ம ரெடி பண்ணி போட்டு கொடுத்துடலாம். வால் டைல்ஸும் ஃபுல்லாகவே ஒட்டி கொடுத்துட்டோம். தண்ணி டே இதை பொறுத்த வரைக்கும் டேப்பை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஆர்ஓ பிளான்ட்டுக்கும் கனெக்ஷன் வச்சுருக்கோம். ஆர்ஓ பிளான்ட்டுக்கும் நம்ம ரெடி பண்ணியாச்சு.
இந்த வீட்டுக்கு வந்து மொத்தம் ரெண்டு போர் போட்டிருக்காங்க. ஒரு ஒரு போர் வந்து எட்நூறு அடியும் ஒரு போர் வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது அடியும் போட்டிருக்கோம். ஏன்னு கேட்கலாம், இது ரெண்டு வீட்டுக்கு ஆப்ஷன் பண்ணி நம்ம பிளான் பண்ணி கட்ட போனது. இல்லை ஒரே இடத்த ஃபுல்லாக வேஸ்ட்டு ஆகாமல் ஒரே இடமா ஒரே பில்டிங்காக போட்டலாம்னு சொல்லி பிளான் பண்ணி இப்போ வந்து நம்ம மொத்தத்துக்கே வந்து ஒரு வீடாக்கிட்டோம். இது வந்து பத்துக்கு பதினொன்று பெட்ரூம். இதில் வந்து இந்தியனில் ரெஸ்ட் ரூம் நம்ம கொடுத்தாச்சு. மெட்டீரியல் வைக்கிறதுக்கு மேலே நம்ம இடம் கொடுத்துருக்கோம். அதேமாதிரி இந்த ரூமுக்குமே வந்து உடன் ஒர்க்கில் வந்து நம்மளுக்கு கபோர்டு ஒர்க்கு நம்ம போட்டு வச்சாச்சு. இந்த ரூமை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு மாஸ்டர் பெட்ரூமுங்க. மாஸ்டர் பெட்ரூம் இங்கேயுமே நம்மளுக்கு இது அட்டாச்சு பாத்ரூம் மாதிரி நம்மளுக்கு பிளான் பண்ணியிருக்கோம். இது கிச்சன்லேருந்து நம்ம கா இது ரெண்டுமே வந்து டைனிங் ஹால்லேருந்து உள்ளே போகிற மாதிரி தான் வரும். அதே மாதிரி வீட்டுக்கு வெளியில் கிச்சன்லேருந்து நம்மளுக்கு துணி துவைக்கிறதுக்கும் பேக் சைடு, ஏன்னா வாஸ்து பிரகாரம் வந்து கிழக்கு திசையில் தான் நம்மளுக்கு காம்பவுண்ட் விடுற மாதிரி இப்போ ஆப்ஷன் இருந்ததுனால வேறு வழி இல்லை. நம்ம இங்கே பேக் சைடு தான் நம்ம காம்பவுண்டு, ஃப்ரண்டேஜ் விடாமல் பேக் சைடு தான் விடுற மாதிரி இருக்குது. இப்போ இந்த இடம் வந்து நம்மளுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து காம்பவுண்ட் வந்து நம்மளுக்கு வீட்டுக்கு பின்னாடி வந்து நம்ம கொடுத்துட்றோம். அதேமாதிரி அங்கே வந்து நம்ம கம்ப்ரஸர் வைக்கிறதுக்கோ ச சப்பு போட்டால் அந்த இடம் மிச்சம்தான். அது ஒரு போருங்க. இது வந்து தண்ணி தொட்டி எட்டாயிரம் லிட்டருக்கு நம்ம போஸ்ட் பண்ணி கம்போஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். தண்ணி தொட்டி பெருசாகவே நான் நிற்கிற வரைக்குமே இருக்குது. இந்த கார்னர்லேருந்து இருக்குது. இங்கேருந்து அந்த தண்ணி தொட்டி வரைக்கும் நம்மளுக்கு எட்டாயிரம் லிட்ரு தண்ணி துணி காய போடுறதுக்கு நம்ம லைன் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வேஸ்ட் வாட்டராக இருக்கட்டும் எல்லாமே போகிறதுக்கு வந்து நம்ம தனியாகவே நம்ம லைன் கொடுத்துட்டோம். இங்கே கொடுத்துருக்கோம். இங்கே வந்து துணி துவைக்கிறதுக்கு நம்ம பைப் லைன் கொடுத்து வச்சுருக்கோம். இங்கே ஒரு செட்டு மாதிரி நம்ம இந்த செட்டில் வீட்டில் இருந்து நம்ம செட்டு போட்டுக்கிட்டோம்னா இந்த மழை தண்ணி படாத அளவுக்கு பண்ணிட்டோம்னா இந்த வீடு ஃபுல்ஃபில் ஆயிரும். வீட்டுக்கு பக்கத்துலேயே கோயில் இருக்கிறனால நம்மளுக்கு திருப்தியாகவே இருக்குது. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கமிஷன் தர தேவையில்லை. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான் நம்ம நேரடி விற்பனைங்கும் போது இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நேரடியாகவே வந்து பேசலாம், ஓனர்கிட்ட நேரடியாக பேசலாம். இது நம்ம கன்ஸ்ட்ரக்ஷனில் பட்ஜெட் ஹோம் சார்பாக வர்ற பில்டிங், அதனால் நீங்கள் கமிஷன் கொடுக்க தேவையில்லை.
மாஸ்டர் பெட்ரூமை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். மாஸ்டர் பெட்ரூம் வந்து ரெண்டு பெஸ்ட் ரூமு, கன்னி மூலையில் ஒரு பெட்ரூமு, இந்த இடத்துல சின்ன பத்துக்கு பதினொன்று. இந்த பெட்ரூமை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ப பதினொன்றுக்கு பத்தே முக்காலுக்கு பதினாறு மாஸ்டர் பெட்ரூம் தான். இதுவுமே வெஸ்டர்னில் நம்ம போட்டு வச்சுருக்கோம். ஜன்னல் வந்து நம்மளுக்கு ரெண்டு இருக்குது. இந்த எப்பயுமே வென்டிலேஷன் வந்து குறை இருக்காது. ஏன்னா காம்பவுண்டு எல்லாமே பக்கத்து பக்கத்தில் வந்துடுது. ரெண்டு பக்கத்துமே சுற்றி நம்ம இடம் நாலடி கிடக்கிறதுனால நம்மளுக்கு வந்து எப்பயுமே வந்து வென்டிலேஷனுக்கு எந்த குறையும் இல்லை. அதுமாதிரி பில்லரை பொறுத்த வரைக்கும் மொத்தம் பத்தொம்போது பில்லர் போட்டிருக்கோம் அந்த வீட்டை பொறுத்த வரைக்கும். சிமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அல்ட்ராடெக்குங்க, டிஎம்டி கம்பி தான் போட்டிருக்கோம். பதினாறு எம்எம் சப்போர்ட் பீம் ஒன்று இடையில கொடுத்துருக்கு. பத்தொம்போது பில்லருமே அப்படியே க ஃபுல் அண்ட் ஃபுல் மேலே ஏற்றிருக்கோம். நம்ம மாடி எடுக்கிறா இருந்தாலும் எடுத்துக்கலாம். விலைவாசியை பொறுத்த வரைக்கும் நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் எதுவுமே வந்து மார்ஜின் கிடையாதுங்க. நம்ம குறைச்சி பேசிக்கலாம். எந்த விலையும் வந்து நம்ம உங்களுக்கு வீடு பிடிச்சிருந்தா நம்ம சொல்கிற விலைக்கு வாங்க தேவையில்லை. நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் மார்ஜின் வந்து கம்மி பண்ணிக்கலாம். நெகோசியபிள் தான் எல்லா ரேட்டுமே. உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு சதுரடி என்ன ரேட்டுன்னு போடுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி விலையை குறைச்சி பேசிக்கலாம். மழை தண்ணி மாடிப்படி வழியாக வீட்டுக்குள்ளே வராது. ஏன்னா அந்தளவுக்கு தான் பிளான் பண்ணி நம்ம அதை பில்டப் கொடுத்துருக்கோம். அதேமாதிரி மாடியிலையும் அந்த இதை வந்து நம்ம அப்படியே காமிச்சிருக்கோம், பில்லரையும் காமிச்சிருக்கோம். மேலே தட்டு ஓடு போட்டாச்சு. சிண்டெக்ஸ் வந்து ரெண்டு வச்சுருக்கு. எல்லாமே ஒரு ரெண்டு ஃபேமிலி இந்த வீட்டில் இருக்கிற மாதிரி தான். இது பூராமே பில்லரு. இதில் தான் கிராஸில் வந்து சப்போர்ட் பீம் வந்து நம்ம எக்ஸ்ட்ராவே போட்டு வச்சுருக்கோம். இது வந்து நம்ம மாடிப்படியை க்ளோஸ் பண்ணியாச்சு. இந்த லொக்கேஷனை பொறுத்த வரைக்கும் ஏரியான்னு பார்க்கும்போது இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் தண்ணி பிரச்சனை கிடையாதுங்க. தண்ணி வந்து இந்த வீட்டுக்கு ரெண்டு போர் இருக்கனால ரெண்டுமே கனெக்ஷன் கொடுத்து வச்சுருக்கோம். அதேமாதிரி இந்த வீட்டுக்கு லோனும் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துர்லாம். லோனு வந்து எந்த பேங்க்கு சொல்கிறீங்களோ அந்த பேங்க்கில் வந்து அரேஞ்சு கொடுத்துர்லாம். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் இது வந்து பஞ்சாயத்து அப்ரூவ்டுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் பிரித்த அப்ரூவ்டு. அதனால் நம்மளுக்கு இப்போ லோன் போய்க்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. மொத்த இடம்னு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி அறநூற்றி எண்பது சதுரடி இடம். மேற்கு பார்த்த வாசலில் வந்து மேற்கு பார்த்த இடத்துல பியூராக வடக்கு திருப்பி வச்சுருக்கோம். விலையும் குறைச்சி பேசிக்கலாம், நோ ப்ராப்ளம். வேறு எதுவும் தகவல்னா நம்ம சேனல் கால் பண்ணிட்டு வாங்க. இந்த வீடியோ நேரம் பொறுமையாக பார்த்த அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் ஒரு தடவை நன்றியை தெரிவித்து உங்களிடம் விடைபெறுகிறோம். இது low budget home sale Dindigul. நன்றி, வணக்கம்.